வணக்கம். இன்று வந்து ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி வந்து கிருத்திகை போட்டிருக்காங்க, கீழ்நோக்கு நாள். அதாவது நட்சத்திரம் பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்று காலை ஏழு பத்தொம்போது வரை பரணி, பின்பு கார்த்திகை, சரிங்களா? இன்றைக்கி சந்திராசிரமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இன்று காலை ஏழு பத்தொம்போது வரை அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. நல்லா பார்த்துக்கணும். இன்னைக்கு வந்து இன்று காலை ஏழு பத்தொம்போது வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம், சரிங்களா? ரைட்டு. இன்னைக்கு வந்து நட்சத்திரம் வந்து இன்று காலை ஏழு பத்தொம்போது வரை பரணி, பின்பு கார்த்திகை, கார்த்திகை கிருத்திகை. சரி, கட்டம் பிரகாரம் மலர் தீர்வுகள் நம்ம வந்து மலர் பரிகாரம் பேஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சந்திரன் எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்காரு. சந்திரன் வந்து குரு பகவான் கூட சேர்ந்து ரிஷபத்தில் இருக்காரு. சந்திரன் வந்து அந்த வீட்டில் வந்து உச்சம், அதாவது சந்திரன் அந்த வீட்டில் வந்து உச்சம் பெற்று இருந்தாலும் கூட வந்து குரு பகவான் இருக்காரு. பகை வீடு தான். குரு பொறுத்தவரைக்கும் பகை வீடு, பகை கிரகம் தான். ஏன்னா அது சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் எங்க இருக்காருன்னா ராகு புதன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்காரு, சரிங்களா? சந்திரனுடைய நிலைமை வந்து இன்னைக்கு இதுதான் இருக்கு. முதல் ராசியான நம்ம வந்து மேஷ ராசி எடுத்துக்கலாம். மேஷ ராசி வந்து முதல் இது வந்து எடுத்துக்கிட்டோம்னா அதன் அதிபதி செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்காரு. அதனால மேஷ ராசிக்காரங்க வந்து செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கிறது பகை வீடு தான். அதனால மேஷ ராசிக்காரங்க வாய் அதிகமாக விடாமல் இருக்க இம்பேஷனும் ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் சந்திரன் அமர்ந்திருப்பதால் மன சஞ்சலம் கட்டாயமாக இருக்கும். அதனால கிளராந்தஸ் ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு அவங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிதுனம், மிதுனத்தில் வந்து செவ்வாய் அமர்ந்திருப்பதனால் மிதுன ராசிக்காரங்க இம்பேஷன் அண்ட் ஜென்ஷன் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். கடகராசி, கடகத்தின் அதிபதி சந்திரன், அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்காரு குரு கூட சேர்ந்து. அதனால கிளராந்தஸ், ஜென்ஷன், ஆஸ்பன் இந்த மூன்று மலர் தீர்வுகள் அவங்க எடுத்துக்கலாம். அடுத்தது சிம்ம ராசி, சிம்மத்தின் அதிபதி சூரியன் எங்க இருக்காருன்னா சனி கூட சேர்ந்து கும்பத்துல இருக்காரு. ஸோ that அவங்க வந்து அதாவது சிம்ம ராசிக்காரங்க என்னன்னா தேவையில்லாமல் அலைச்சல் அதெல்லாம் இருக்கும். அதனால வந்து அந்த வெர்வைன் வந்து எடுத்துக்கலாம். கிளராந்தஸ் வந்து எடுத்துக்கினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது அப்புறம் வந்து கன்னி ராசி, கன்னியில கேது நிலையா இருக்காரு. கேது வந்து நட்பு வீடு இருந்தாலும் அதிபதி புதன் வந்து ராகு சுக்கிரன் கூட சேர்ந்து மீனத்துல இருக்காரு. அதனால இவங்க வந்து wild rose and then Chloranthus and then sweet chestnut இந்த மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்ற நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, துலாமின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அவர் எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா மீனத்தினுடைய வீட்டில் ராகு கூட சேர்ந்து இருக்காரு. அதனால வைல்ட் ரோஸும் அவங்க வந்து wild rose and then cerato gentian இந்த மூணும் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும்.
அடுத்தது வந்து விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துல போய் இருக்காரு. அதனால வந்து தன்னை அறியாமல் தனக்குள்ள வந்து இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். அதனால ஆஸ்பன் என்ற மலர் தீர்வும் ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு, தேவைப்பட்டால் அவசரப்படாமல் இருப்பதற்காக இம்பேஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனுசு ராசி, தனுசின் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் ரிஷப ராசியில சந்திரன் கூட சேர்ந்து பகை வீட்டில் தான் இருக்கார். அதனால ஜென்ஷனும் இம்பேஷனும் எடுத்துக்கினாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். அடுத்த மகர ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி. அவர் சூரியன் கூட சேர்ந்து கும்பத்துல தன் வீட்டில் தான் இருக்கார். இருந்தாலும் சூரியன் கூட இருப்பது அவ்வளவு நல்ல இல்லை. அதனால வந்து டென்ஷன் ஆகாம எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருக்க ஜென்ஷன் அண்ட் ஆஸ்பன் கூடிய தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் நல்ல வார்த்தை கவனிச்சு, தேவைப்பட்டால் வெர்பைன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த கும்பராசி அதிபதி சனி தன் வீட்டிலே இருக்காரு, கூட வந்து சூரியன் இருக்கார். என்னதான் தந்தை கிரகமாக இருந்தாலும் பகை கிரகம் தான். அதனால ஜென்சன் கிளராந்தஸ் ஆஸ்பன் எடுத்துக்கினாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் மிமுலஸ் எடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மீனம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் சந்திரன் கூட சேர்ந்து ரிஷபத்தில் உட்காந்துருக்காரு. தன் வீட்டில் மீனத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு புதன் சுக்கிரன் இருக்காங்க. தேவையில்லாமல் அலைச்சல்லாம் இருக்கும். தேவையில்லைன்னா கூட ஒரு நல்ல அலைச்சல் தான், பட் அது வந்து தேவையில்லாத ஒர்த்து இருக்காது. அதனால வைல்ட் ரோஸ் எடுத்துக்கலாம், ஜென்ஷன் எடுத்துக்கலாம், ஆஸ்பன், இந்த மூன்று தீர்வுகள் எடுத்துக்கினாங்கன்னா மீன ராசிக்காரங்க நல்லா இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது. கீழ் நோக்கு நாள் கிருத்திகை. கீழ் நோக்கு நாள்னா பயப்படாதீங்க, பூமி கீழே செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் செய்யலாம். உண்மையை சொன்னோம்னா அதுதான் கீழ் நோக்கு நாள், சரிங்களா? அதுக்கப்புறம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு பத்தொம்போது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. மற்றபடி வந்து நாள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்ல நேரம் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. நல்ல நேரம் வந்து ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை நல்ல நேரம். மாலை நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் நல்ல நேரம். மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம்.